ம், இன்னைக்கு நைட்டு போகி கொண்டாடணும். மணி ஆயிடுச்சு இவளுக்கு. ஆமா மணி ஆயிடுச்சு. ஆனா எங்க யாரையும் காணோம். இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்காங்களா? அப்புறம் எப்படி போகி கொண்டாடுறதா? போய் எழுப்பி விடுவோம். சீக்கிரமா எல்லாரும் ஏந்திரீங்க, போய் போகி கொண்டாடணும். எக்கோ நானும் கூட வந்து போகி கொண்டாடலாமா? வாடி மலரே, வாங்க எல்லாரும் போய் போகி கொளுத்துவோம். சரிக்கோ. இங்க பாரு, ஊரே போகி கொளுத்துது. நம்மளும் போய் கொளுத்திட்டோம். கொஞ்ச நாளும் இங்கே இருப்போம். விடிஞ்சா பொங்கல், பொங்கல் சாப்பிடலாம் நாளைக்கு. எக்கோ என் வீட்டுல எல்லாரும் போகி கொளுத்தவே மாட்டேங்கிறாங்க அக்கா. ஏன் டீ போகி கொளுத்த மாட்டேங்கிறாங்க? எல்லாரும் போய் தூங்கிடுறாங்க அக்கா, எழுப்ப முடியல என்னால. நானும் எவ்வளவு வாட்டி எழுப்பினாலும் அவங்க தூங்கிட்டே இருக்காங்க அக்கா. அதான் போட்டு விடுன்னு சொல்லி போட்டுட்டு வந்துட்டேங்க்கா. சரிடி, அப்ப நீ பொங்கல் இங்கே கொண்டாடிடு. யாரும் பொங்கலுக்கு வர மாட்டாங்கன்னு தெரியும், அதனால நீ இங்கே கொண்டாடிடு. போகினா கொளுத்தாம இருக்கக்கூடாதே. பழச போட்டு புதுசா வர வைக்கிறது தான் போகி கொண்டாடுறோம். அது பண்ணாம இருக்க கூடாதே. போடி போ, நீ எதை போய் குளிச்சிட்டு வா. சரிக்கோ. சரி, அப்ப போகி முடிஞ்சிச்சுல, நான் போய் தூங்குறேன். தூக்கம் தூக்கமா வருது. எடிய பாக்கியா, விடிஞ்சா நமக்கு பொங்கல். அதனால நீ நம்ம பொங்கல் வைக்கணும். வெண் பொங்கல், சக்கரை பொங்கல், ரெண்டு பொங்கல் வைக்கணும். சொதப்பிடாதடி. சரித்தா, அப்படியே வச்சிருவோம். சரித்தா, இப்ப போய் தூங்குறேன் நான். ம் ம் போய் தூங்கு போ. இவெல்லாம் எப்படி பொங்கல் வைக்க போறான்னு தெரியல. சரி, இப்ப போய் தூங்குவோம். ராஜு, என்ன அத்தை, விடிஞ்சா பொங்கல் வைக்க நல்லா இருக்காது. எல்லாரும் சீக்கிரமா கீழே வாங்க, பொங்கல் வைக்கலாம். என்ன அத்தை, நெருப்பு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கு, பானை எங்க? உள்ள இருக்கு ராஜு. உள்ளனா கிச்சன்லயா அத்தை? ஆமா, அங்கதான் இருக்கு. சரி இருங்க அத்தை, போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா, பானையை சீக்கிரமா எடுத்துட்டு வாமா. ஆ சீக்கிரமா எடுத்துட்டு வரேன். மத்தியானம் என்ன வடை? உளுந்து வடையா இல்லைன்னா மசால் வடையா? உளுந்து வடை தான்டா. ஏன்டா உளுந்து வடை உனக்கு பிடிக்காதா? பிடிக்குமே. எடிய பாக்கியா, இந்தா பானை. இருங்க அத்தை எங்க? ஏம்மா எடிய பாக்கியா, எல்லாம் கட்ட வச்சிட்டியா? ஆ எல்லாத்தையும் வச்சாச்சு. அப்போ பொங்கல் வச்சிடலாமா? அத்தை நீங்க வைக்கிறீங்களா நான் வைப்பா? இல்லடி, எனக்கு ஒழுங்கா வைக்க தெரியாது, நீயே வை. எக்கா பொங்கல் வைக்கிறீங்களா? நானும் வரேன்க்கா. ஆ சரி வாடி. எட்டிய மலரு, போய் அரிசி எடுத்துருவா. சரிக்கா, போயிட்டு வரேன். இனிமேல் இப்ப நல்லா பொங்கி வரட்டும். டே ராஜு, ஒரு ட்ரெஸ் நல்லா இருக்கே, யார் எடுத்து கொடுத்தா? எங்க தாத்தா பாட்டி. அப்படியா, சூப்பரா இருக்கு. பெரிய பையன் மாதிரி இருக்க. நான் பெரிய பையன் தான். ஆ சரி சரி. எடிய பாக்கியா, வெள்ளம்லாம் இருக்குதுல, அத்தை அதெல்லாம் இருக்கு. சந்தோஷம் டி. சீக்கிரமா பொங்கல் வை, சீக்கிரமா சாப்பிடணும். சரிங்க அத்தை. எக்கா, எனக்கு தெரிஞ்சு இப்ப பொங்கல் பொங்க போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடியா இருங்க, பொங்கலோ பொங்கல் சொல்லணும். ஆமாம் டி, பொங்கல் பொங்க போகுதுன்னு நினைக்கிறேன். பொங்கலோடய வெள்ளத்தை போடணும். ஆமாம்கோ. ரெடியா பாக்கியா, ரெடியா இரு. இப்ப பொங்கல் பொங்க போகுது, அதுக்கப்புறம் வெள்ளத்தை போடு. நான் சொல்றதெல்லாம் போட்டுட்டே இருக்கணும், நிக்கவே கூடாது, சரியா?
அதுக்கப்புறம் இது பொங்கல் வந்து இதுவாயிடும். அதனால சொல்ல சொல்ல நீ கேட்டே இரு, இப்போ போட்டுட்டே இருக்க எல்லாத்தையும். சரி அத்தை, நான் அப்படியே பண்ணுறேன். வெல்லத்தை போடணும், அதுக்கப்புறம் அரிசி இதை போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் போட்டுட்டு நெய் ஊற்றிட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் சாமிக்கு படையலை போட்டுட்டு எல்லாரும் எவ்வளோ வேணுமோ சாப்பிடலாம். அக்கா பொங்க போகுது பொங்க போகுது, ரெடியா இருங்க ரெடியா இருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அத்தை பொங்கல் பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? முதல்ல வெள்ளத்தை போடு. எட்டிய மலரு போய் வெள்ளத்தை எடுத்துருவாடி. சரி கோ, போய் எடுத்துட்டு வரேன். எக்கா இந்தா. சரிடி, சீக்கிரமா பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. எடே ராஜு, சீக்கிரமா அவசரப்படக்கூடாது, இதை பொறுமையா தான் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு உழவர் திருநாள். அதனால முதல்ல நம்ம சூரியன் பகவானுக்கு வணங்கிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடலாம். ஓஹோ அப்படியா? அப்போ சரி சரி, இவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். நான் போய் கரும்பா சாப்பிடுறேன். ம், டேஸ்டா இருக்கே. அத்தை எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்ப முந்திரி பருப்பு போடுறி. சரி அத்தை. ஏக்கோ பொங்கல் பொங்கிடுச்சு. அடுத்து சீக்கிரமா சூரிய பகவானுக்கு வைப்போம். சரிடி மலரே, இரு வைப்போம். சரி எல்லாரும் இந்த பக்கம் வாங்க, சாமிக்கு படையல போடுவோம். அத்தை சாமிக்கு படையல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? அதுக்கப்புறம் எல்லாம் கரும்பு சாப்பிட்டு இந்த பொங்கலை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளையாடலாம். சரி அத்தை. சரி எல்லாம் வாங்க சாப்பிட போவோம். எல்லாரும் கீழே உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இடிய மலரியா கூட வா, எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு வரலாம். ஏம்மா எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்கு, நான் வேலையை பார்த்து வந்து சாப்பிடுவா. சரிடா, சீக்கிரமா வந்துடுறானா. சரிம்மா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு ரொம்ப பசிக்குது. சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்களேன். ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றேன். ஆ சரி, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வரேன், ஒழுங்கா உட்காரு. அதுதான் உங்களுக்கு தெரியும். சீக்கிரமா போய் போய் எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும். சக்கரை பொங்கல் சாப்பிடணும் முதல்ல. எடிய மலரி கூட வா, இதோ வரேங்க. எல்லாரும் சாப்பிடுங்க. வாவ், என்ன டேஸ்டா இருக்கு. நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்ல. என்ன டேஸ்டி, என்ன டேஸ்டி. எடிய பாக்கியா சட்டு போட்டு நீயும் சாப்பிடு. அதுக்கப்புறம் போய் நம்ம விளையாடணும். நிறைய விளையாட்டு இருக்கு, சீக்கிரமா விளையாடணும். நாளைக்கு வர க- ஜல்லிக்கட்டு இருக்கு, ஜல்லிக்கட்டுல போய் நாம கலந்துக்கிறோம். ஏது நாம கலந்துக்கிறோமா? அத்தை நான் வரல அத்தை, நீங்க வேணா போங்க. உங்ககிட்ட போனீங்கன்னா மாடு எல்லாம் மிரண்டு ஓடிடும். நானா வரலப்பா. என்னடி என்ன வாய ரொம்ப நீளுது? அது என்ன பார்த்து என்கிட்ட இப்படி பேசுறியா? சரி சரி போதும் விடுங்க. நீங்க பொங்கல் அன்னைக்குமா யாரும் சண்டை போடாதீங்க. சரிடி மலரு. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.